ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பகல கேட்டாயா?
ஐயா கேட்டேனே கேட்டேனே ஐயா, நம்மை அழிப்பதற்கு யாரும் இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
நீ கேட்டாயா? கேட்டாயா என்னவென்று?
உள்ள எவனோ சாராயம் சாராயம்.
அப்பா நாராயணன் யார்?
மகனே பனிரெண்டா
நம் ஜென்ம பகைவன். உங்களுக்கெல்லாம் பயந்து அடங்கி ஒடுங்கி வாழ்பவன். அவனுடைய நாமதேயத்தை எவனோ ஒருவன் உரைக்கின்றான்.
அதானே ஐயா.
டேய் மகேந்திரா, டேய் சரணா, என்னுடைய ஜென்ம பகைவன் நாராயணனுடைய நாமதத்தை சொல்லி வருகிறான்.
வாய். ஆமாங்க.
எவனோ வருகிறான், உள்ளே அழைத்து வருகிறேன்.
நல்லவனாக இருந்தால் தீயவர்களாக இருந்தால் விரட்டடிகள்.
அடித்து தடுத்து
போடாங்க.
நானோ பகலவன் கோட்டையை வந்தடைந்து விட்டேன். என்னை வரவேற்க ஒருவரும் காணவில்லையே, எங்கே போய்விட்டார்கள்? காணவில்லையே. சரி பார்க்கலாம்.
யாராங்க? ஓ
கோட்டையில பேச்சு கொண்டிருக்கும் போது வீணா போன காணும் கேட்டுது.
ஆமா. ஏய் வீணை காணடா.
வீணை காணோம்.
ஆ ஆமா.
யாரோ பெரிய கொண்டு வர நிக்கிறேன். காவல ஜாக்கிரதையா இருக்கணும். பாரா உஷா
உச்சாராரு
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்.
உமால போட்டு போயிராயிரம் போராயிரம்.
டேய், யாரா நீங்கள் இருவரும்?
வான் கோயா வான் கோயா வான் கோயா.
வான் கோயில சீன் கோயிலா?
ஆ இல்லப்பா பொண்டாங்கோய்.
டேய், நான் யாருன்னு தெரியவில்லையா உங்களுக்கு?
ஆ யார் சாமி? ஐயா யார் தெரிஞ்ச பண்றா?
ஏ எனக்கு தெரியும்டா ஐயா, யாருன்னு எனக்கு தெரியும்.
சைலண்ட்.
டேய், தெரியவில்லையா உன் உருவத்திற்கு?
ஆ
என்னை சுற்றி பார்.
தெரிஞ்சுக்க சுத்தி பாவா.
போ.
ஏங்க ஏ நான் பார்த்துட்டேன். இவர் யாரு? இவர் யாரு எனக்கு தெரியும்டா. ஓ
டேய், என்னை பார், என் உருவத்தை பார், நன்றாக பார், என்னை உற்று நோக்கி பாரடா, தெரியவில்லை?
ஏ யார் தெரியல ஐயா?
யாரா
ஏ சேலத்து ஓட்டேன்டா அவன்.
டேய்
சேலத்து?
சேலத்து ஓட்டேன்.
ஆ
இந்த தூர் வர மண்ண சீமா இருக்குது போடுறப்பா, எப்படி இருக்குது?
டேய், யாரா?
சீமாடு கூட கைதாடு வந்துட்டுக்கிறான்டா.
யார் அவரு?
ஆ ஆ நான் யாரு
கழுத்துல மண்ணு வர்றவரு அவரு. யாரு தெரியாது பேசக்கூடாதுடா. ஐயா யார் தெரிந்தா? தெரு தெருவா பூ விற்கிறாள் இருந்தாலே.
எப்படி சொல்றான்?
டேய்,
யோ பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டில் வச்சிருக்க கூடாது.
யாரா அவன்?
கழுத்துல கையில தலையில சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா, மார்க் கணக்குல கொடுக்குறியா முழம் கணக்குல கொடுக்குறியா?
டேய், என்னை பார்த்தால் யாருன்னு தெரியவில்லை உனக்கு?
ஏங்க மார்க் கணக்கில் கொடுக்குறியா முழம் கணக்கில் கொடுக்குறியா?
அதெல்லாம் கிடையாது.
அந்த காலத்துல ஒரு மாதிரி பூ வாங்கி பண்ணா எங்க வீட்டு நாலு பொம்பளைக்கு வச்சுக்குவாங்க.
சரி, யார் யாரு யார் யாரு?
யார் யார் தெரியாது? என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏ ஏ ஏ
நான் இல்லை ஏறி போய் கோயிப்பு
ஏய், எல்லாமே ஒண்ணுதான்டா.
நாலு வந்தானா?
ஆமா ஒண்ணுதான்.
டேய் அவருன்றா, அவரு வேற ஆள்றா,
தரால இல்லை ஜிலேபிடா
ஏய்,
வேற ஆள்றா.
தராலாம்.
ஐயா பத்த யார் தெரியா?
அதாரே பட்டை கட்டை, உத்ராட்சி.
நெத்தியில பட்டை, கையில கட்டை, கழுத்துல கொட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஐயோ ஐயோ
லைன்ல வந்துச்சு சாமி, லைன்ல வந்துச்சு.
எங்க குடும்பம் சேர்த்துருக்கீங்க? யாருன்னு தெரியவில்லையா?
யாருங்க
இதை தெரியவில்லையா உங்களுக்கு? நான் தான் பிரம்மனுடைய சுதன் சொல்வார்கள்.
சொல்லுங்க.
யாருங்க?
பிரம்மனுடைய சுதன்.
பிரம்மண்ணா
டேய், பிரம்மனுடைய சுதன் புரியவில்லையா?
புரியலீங்களே? ஆ ஆ
ஏண்டா உனக்கு தெரியவில்லையா?
தெரியலங்க.
பிரம்மனுடைய சுதன் தெரியவில்லை?
பிரமன் பிரமன் தெரியும் அவன் அண்ணியா
டேய், யாரா அவன்?
பிரம்மனை இப்ப பிடிக்க தெரியலையா? பொங்கலுக்கு தான் பிடிப்பாங்க.
அது கிடையாதுடா.
ஆ
பிரம்மனுடைய சுதன் முற்றம் துறந்தவன் நாரத மகமுனிவன்.
நீங்க முட்டை துண்டுறவரா? நீங்க முட்டை துண்டுறவங்கன்னா நாங்க முட்டை போடுற கோயே துண்டுறவங்க.
டேய், அது கிடையாது.
ஆ ஆ
நூல் மார்க்கமாக இந்த உலகத்தையே கண்ணு வைக்கும் நேரத்தில் வலம் வரக்கூடியவன் நான். நூல்
அடடே, திருலோக சஞ்சாரி, மூவுலகத்தை சுற்றி வரக்கூடியவர். உங்க பேர் சாமி?
ம் நாரதன்.
ஓ, இவர்தான் நாதார் முனிவரா?
ஏய் நாரதர்ரா பாய்.
நாரதரா?
ஆ அவனை சொல்லுங்க, நாரதர் நாரதர் நாரதருங்க.
நார ம்
ஆமா, உங்க அப்பா பேர் என்ன சாமி?
என்னுடைய தந்தை பேரோ பிரம்மன்.
பிரம்மன்.
ஆமா.
ஆ, என்ன வேலை செய்யறாரு?
படைக்கும் தொழில் செய்கிறார்.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் உட்காந்துக்கிறாங்க.
ஐயா சொன்ன மூதேவி பையனை சிருஷ்டிக்கும் தொழிலை செய்யக்கூடியவருடைய தந்தை.
ஆ, என்ன சிஸ்டத்துக்கு தொழில்னா நேத்த படிக்கிறாரு?
படைக்கும் தொழிலடா. இன்னும் புரியவில்லை அவனுக்கு.
ஆஹா, யாரா செவுள் நாய் தூக்கி முட்டா பையா?
என்னை படைத்தவனுடைய தந்தை தான் உன்னை படைத்தவர்.
டேய், வேற எங்கன்னா போய் சொல்லி பழுக்கு பழுக்கு கொடுப்போம். காத்துல போக்க கிளம்போ ஓத்தா மூக்கல சேருவா ஊத்துவான்.
டேய்
ஆட்டாங்க துபாகல். டேய், யாராட்ட வந்து என்ன பேசிக்கிற?
ஏய் ஒரு கம்முனுடா.
பழுக்கு பழுக்குன்னு குத்துண்டா. ஆட்டாங்க ராஸ்கோல், பிளாடி ராஸ்கோல், உன் பத்து ராஸ்கோல், உன் பெரியப்பா வீஸ்கோல், உன் பெரியாத்தா பால்வாடி ஸ்கோல்.
டேய், ஏன் ஏண்டா இவ்வளவு கோபம்? டேய், அவ்வளவு ஏன் ஏன் இவரை படைத்தவனுடைய தந்தை தான்.
என்ன பார்த்துடா?
அவ்வளவு ஏனடா? இதோ அமர்ந்திருக்கிறாரே.
ஆ, வெட்டிக்கார்.
ஆமா, கீபோர்டு பிளேயர், அவரை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
ஆ, ஆமா, அவரு.
அதோ தமிழா வாசிப்பாரே டோலக் மாஸ்டர், அவரை படைத்தனுடைய தந்தைதான்.
ஆ ஆ, ஆமா. ஆ, இதெல்லாம் உங்க அப்பா படிக்கும்போது எங்க அப்பா என்ன முனியாண்டி விளையாட்டு வெங்காயமா வெட்டிருந்தான்.
ஏன் அவ்வளவு ஏன்? அது கிடையாதுடா.
ஆ,
அப்புறம் ஏன் இதோ அமர்ந்திருக்காக இவர்களை படைத்ததும் என்னுடைய தந்தைதானப்பா.
உங்க அப்பன் ஒரே ஆளா?
ஏய் நேரம் சரியில்லடா.
இதோ இவனை படைச்சது எங்க அப்பன் தான்.
உங்க அப்பன் ஒரே ஆளா? இவ்வளவு பேருமா?
ஆமா.
வேலைக்காரனுக்கு பிறந்த வேலைக்காரையா உங்க அப்பன்?
ஏண்டா
ஆ, சரியா. ஆமா, உங்க அம்மா பேருங்க?
சரஸ்வதி.
டேய், அவங்க அம்மா சொர செடியா?
நாவில்
என்ன சொல்றா?
ஏன் சாமி உங்க அம்மா செடியில் ஒரு நாலஞ்சு பிஞ்சு விட்டுருக்குமா?
அது கிடையாது.
ஆ, நாக்கலையா?
நாவிலே குடிகொண்டிருப்பாள் என் அன்னை.
ஆ, நாக்கலையா?
ஆமா, அது கிடையாதுடா.
தண்ணி குடிக்கும் போது உள்ள போட மாட்டாங்க. ஆ ஆ ஆ, அடே, நம்ம இப்படிலாம் நம்ம இப்படிலாம் பேசுறதுக்கு காரணம் அந்த அம்மா சரஸ்வதி தான்.
நீ பேசுகிறாயே வார்த்தைகள்லாம் அதெல்லாம் யார் கொடுப்பது? என் அன்னை கொடுத்த வரமடா உனக்கு. நாவிலே குடிகொண்டிருப்பாள் என்னுடைய தாய் தான். ம்,
தாயே சாமி, ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, எப்போ வந்த?
எவ்வளவு நேரம் பொறுத்து கேட்கறடா அந்த கேள்விடை.
அதான் ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, எப்போ வந்த?
இல்ல பார்த்துட்டு போலான்னு வந்தவங்கள.
பார்த்துட்டீங்களா?
ஆ, யார் அவன்?
போய் வாங்க ஐயா.
உங்களுடைய தலைவன் இருக்கிறாரா?
இருக்கிறாரு ஐயா.
அவரை பார்க்க வேண்டும்.
நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வரவா?
புறப்படுங்கள்.
நல்லது, எதனா சாமான் கொடுங்க ஐயா.
ஏண்டா என் பேரு சொன்னா தெரியாதா உங்களுக்கு?
வாயில வரலைங்க.
டேய், உனக்காவது உனக்கு எங்கிருந்து வரப்போகுது?
வாயில் வராது. நீ நாரதன்னு சொல்லுவ, நான் நாதாருன்னு சொல்லுவாங்க போயிட்டு. அதுக்கு தான் பேர் வாயில் வராது.
நாதாரில் புறம்போக்குடா, புறம்போக்கு நான்.
இன்னும் பட்டா வாங்கலையா?
ஏங்க விடுங்க, சா சாமானு கொடுங்க.
டேய், யார் அவன்?
இன்னும் பட்டா வாங்கலையா?
எப்ப வாங்குறது பட்டா?
புறம்போக்கலையா இருக்கிறீங்க?
சரி விடு.
ஆ ஆ, யாரு லோகம் தண்டு கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
இருந்தாலும் இதோ யோக தண்டு இருக்கிறது என் கருத்து. யோக தண்டு. கடவுளே, யோக தண்டடா முனிவர் கரத்தில் இருப்பது.
கையில் இருக்குதா?
இதை பார்த்தாலே தெரிந்து கொள்வார்.
அப்படியா?
புறப்படு, சென்று வா.
நல்ல சாமி. ஏய், அந்த பார்பு ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்க, அந்த கட்டையை தூக்கி வந்துக்கிறான்டா.
போய் முடி வரப்ப தூக்கி நட்டுக்கிறாரா பாய்.
ஆவி பறக்கும் டீ கடை.
யாய், புறப்படுங்கள், சென்று வாருங்கள்.
வாங்கய்யா, வாங்க வாங்க.